ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் டேஸ்டியான Sura Puttu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நல்லா ஒரு சொறா மீனை வாங்கி கட் பண்ணிவிட்டு கழுவிட்டு வந்து ஒரு கடாயில் தண்ணீரை விட்டு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் இந்த மீனை துண்டு துண்டாக போட்டு அதில் மஞ்சத்தூளையும் உப்பையும் போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சுருங்க. நல்லா பத்து நிமிஷம் நல்லா கழித்து இது பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும். இந்த மாதிரி வெந்திருக்கும். அப்போ வந்து இதை எடுத்துகிட்டு தோலை வந்து இந்த மாதிரி உரிச்சிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்க, இந்த மீன் துண்டை நல்லா வந்து உதுத்து இந்த மாதிரி உதுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு கடாயில் வந்து எண்ணெய் விட்டு காஞ்சதுக்கப்புறம் சோம்பு கொஞ்சம் போட்டுங்க. அது பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலையும் போட்டு அதுக்கப்புறமா ஒரு பன்னெண்டுலேருந்து ஒரு பதினஞ்சு ஒரு பூண்டு பல்லை வந்து நல்லா உரித்து அதை பொடியாக நறுக்கி அதில் வந்து இதில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் இஞ்சி ஒரு கொஞ்சோண்டு நறுக்கி அதையும் போட்டுட்டு ஒரு மூணு பச்சை மிளகாவை நல்லா பொடியாக நறுக்கி இதில் சேர்த்துக்குங்க. நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா மூணு பெரிய வெங்காயத்தையும் பொடியாக நறுக்கி இதில் சேர்த்துட்டு வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் உப்பையும் மஞ்சத்தூளையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்கினதுக்கப்புறமா இந்த உதுத்த இந்த சொறாவையும் அதில் போட்டு நல்லா கிளறி விடுங்க. அஞ்சு நிமிஷம் நல்லா சிம்மிலேயே எடுத்து நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா ஃபைனலாக மிளகுத்தூளையும் கொத்தமல்லியும் போட்டு இறக்கிட வேண்டியது தான். சூப்பரான Sura Puttu ரெடி. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். பாய்.